எல்லார் வேன்கள்லயும் ஏசி தான் இருக்கு.
இல்ல, என்ன அரசியல் கட்சிகள் அதான் மோடி
நான் இல்ல உண்மையை சொல்லல, இப்ப நான் போற வேன்லயும் ஏசி தான் இருக்கு. நாங்கள் மக்களை வந்து கண்ட உடனே அந்த கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி வேன்ல வெளில வர்றதோ இல்லை இறங்கி அவர்களை பார்க்கும்போது நடக்கும். பட் அவர் புதிது தானே. அவர் வந்து திரை உலகத்துல நல்லா அனுபவம் பெற்றிருந்தாலும் அரசியலுக்கு அவர் புதியவர். இன்னொன்று அவரை சுத்தி இருப்பவங்களும் ஒன்றும் நான் குறை சொல்லணும்னு சொல்லலை, நிறைய பேர் அவர்களுக்கு அது தெரிந்தவர்கள் தான். யாருக்குமே அரசியல் ரீதியான அனுபவம் இல்லாத காரணத்தினால் நடந்த ஒரு பிழை தானே தவிர இது வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு அதை வந்து தெரிந்து செய்தார்கள் என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் திரு விஜய் அவர்கள் அன்றைக்கு அவருடைய வீடியோ வந்தப்ப அது உண்மையாவே நமக்கெல்லாம் பார்க்கிறப்ப கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அது தார்மீக பொறுப்பேற்றுக்கணும் தவெக. அதை விட்டு விட்டு அவர்கள் இதுல சதி இருப்பது போல பேசுவது, யாரோ அவரை தவறாக அவரது சட்ட வல்லுநர்களோ இல்லை அவரை சேர்ந்தவர்களோ அறிவுஜீவிகள்லாம் இருப்பாங்கல்ல, அதுல நிறைய பேர், அவர்கள் நீங்க வந்து இதுல தார்மீக பொறுப்பேற்றால் இது நீங்கள் பழியை ஏற்றுக்கொண்டது போல ஆகிவிடும், இது வழக்குல பாதிக்கும்னு அது சொல்லியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. இது வந்து என்னுடைய கருத்து தான். அதை பார்த்ததும் அதுதான் நீதிமன்றமே அதனாலதான் இவ்வளவு கண்டனங்களை தெரிவிக்கின்ற அளவுக்கு சென்றிருப்பதாக நான் நினைக்கிறேன்.
துரைமுருகன் சொல்லியிருக்காரு சார், விஜயை வந்து கைது செய்ய சூழ்நிலை வந்தா அவரையும் கைது செய்வோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு.
தேவை ஏற்பட்டாலும் தான் சொல்லியிருக்காரு. ஆனா
ஹைகோர்ட் கவனம் அவர் சொல்லியிருக்காரு.
அது கூட ஹைகோர்ட் நிறைய கேள்விகள் கேட்டப்ப சொல்லியிருக்காரு. ஏன் இன்னும் சொல்ல போனா இந்த கரூர் துயர சம்பவத்துல முதல்வர் அவர்களின் நடவடிக்கை ரொம்ப நிதானமாக அவரது நீண்ட அரசியல் அனுபவத்தை காமிக்குது. என்னதான் தன் கையில ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் நண்பர் திருமாவளவன் போன்றவர்கள், இன்னும் பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள் எல்லாம் அவர் திரு விஜய் அவர்களை கைது செய்ய சொல்ல வேண்டும் என்று சொன்னது போது கூட அவர் அதெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை. நிதானமாக தான் அதை கையாளுகிறார்ங்கிறது தான் உண்மை. ஏன்னா இன்றைக்கு கூட அவருடைய அறிக்கையை நானும் பார்த்தேன். அதுலேயுமே அவர் யாரையும் குற்றம் சொல்லணுங்கிறது இல்லை, வருங்காலத்துல இது போன்ற ஒன்று நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பொறுப்புணர்வு தான் அதுல தெரியுது. அதனால எனக்கு என்னமோ முதல்வர் அவர்களுக்கு திரு விஜய் அவர்களையோ மற்றவர்களையோ கைது செய்துதான் இதுல பழி தீர்க்கணுங்கிற எண்ணம் இருப்பதா தெரியல. இப்படிலாம் இப்ப திரு ஆனந்த் அவர்கள், அவர் அந்த பையன் பேர் என்ன, இல்ல, இன்னொருத்தர் அவர் கூட பெயில்
நிர்மல் குமார்.
நிர்மல் குமார், ஈவன் ஆதவ் அர்ஜுனா அவர் ட்விட்டர் போட்டு அவர் எடுத்தது, இதெல்லாம் அவங்களுடைய பொறுப்பற்ற தன்மையை தான் காமிக்குது. திரு ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், அவங்க கோர்ட்ல அவங்க வழக்கறிஞர்கள் வாதாடி விட்டு வெளியில் பேசியது எல்லாமே உண்மையிலேயே அதை பார்க்குறப்ப நிச்சயம் எப்படி உயர் நீதிமன்றம் எல்லாம் ஏற்றுக்குன்னு தெரியல. ஏன்னா கொடிய மரணங்கள் நடந்திருக்கு. இதுல இப்ப யாருமே பொறுப்பேற்க முடியாதுன்னா அவர்கள் மேல குற்றச்சாட்டுகளை இவங்க கொலை செய்தாலும் இல்லை, அது கவனக்குறைவால நடந்துச்சுன்னு தான் எல்லாருமே சொல்றோம், எல்லாருக்கும் தெரியும். யாரோ ஒரு சிலர் வந்து தவறா பேசுறாங்களே தவிர இன்னொன்று சதி பண்ணிருக்காங்க, அதுல சதிக்கே வேலை இல்லை. இது வந்து அப்படி சொன்னா விதியோட சதி தான்.
இல்ல, அண்ணாமலை சரின்னு தானே சொல்லிட்டு இருக்காரு.
அதான் நண்பர், எனது நெருங்கிய நண்பர் அண்ணாமலை இந்த கரூர் துயர சம்பவத்துல அவர் பேசியது கூட எனக்கு வருத்தம் அளிக்கிறது. உறுதியாக அவரிடம் நான் சொல்லுவேன், நான் பேசல 2-3 நாள் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நான் கோல்டு, சோர் த்ரோட்டு, அது காஃப்லாம் இருந்ததுனால நான் அவர்கிட்ட பேச முடியல. அவரிடமே நான் சொல்லுவேன். ஆனால் அவருடைய ஸ்டேச்சருக்கு இவர் இப்படிலாம் பேசுறது எனக்குமே ஒரு நண்பராக வருத்தம் அளிக்கிறது.